கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த 2025வது வருடத்திலே நாம் வேத வசனத்தின் அடிப்படையிலே சில செய்திகளை நாம் பகிர்ந்து வருகிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட கனி கொடுப்பதை பற்றியதான ஒரு சிறு செய்தியை வேதாகம வசனங்களின் மூலமாக நாம் கற்றுக்கொள்வோம். இந்த நாட்களிலே கனி கொடுப்பது என்கிறதான ஒரு வார்த்தை ஆவிக்குரிய வட்டாரத்திலே பிரபலமாக இருக்கிறது. கனி கொடுங்கள், கனி கொடுப்பது, கனி கொடுப்பது எப்படி என்றெல்லாம் சொல்லி நிறைய செய்திகளை நாம் கேட்டிருக்கலாம். முதலாவது கனி என்பது என்ன என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதாவது காயாகவும் இல்லாமல், அடுத்ததாக செங்காயாகவும் இல்லாமல் முழுமையாக பழுத்த ஒரு பழம். கனி என்பது முழுமையாக கனிந்த ஒரு பழத்தை தான் நாம் சொல்லுவோம் கனி என்று சொல்லி, இல்லையா? அதே நேரத்தில் அது அழுகிறவும் கூடாது. சாப்பிடுவதற்கு அது சுவையாக இருக்க வேண்டும், பார்ப்பதற்கு ஒரு கலராக இருக்கணும். அடுத்தது அது நம்முடைய உடம்புக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். நம்முடைய உடம்புக்கு மனசுக்கும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும். கனிகளில் ரெண்டு விதமான கனி இருக்குது. கசப்பான கனிகளும் இருக்குது. ஒரு சில தாவரங்களுடைய கனிகளை பார்த்து நாம் சாப்பிட்டோம்னா அது அவ்வளவுக்கு கசப்பாக இருக்கும். கொம்மட்டி காயை சொல்லலாம். அது பார்ப்பதற்கு வெள்ளரி பிஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டா தான் தெரியும் அது வந்து கசப்பு சுவை ரொம்பவும் அது பயங்கரமான ஒரு கசப்போடு இருக்கும். அதே மாதிரி குண்டுமணின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு கனி வகையை சேர்ந்தது தான். சில விதைகளும் கனிகளில் தான் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதாவது கசப்பான கனிகளும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய உபதேசத்தில் சொல்லும் பொழுது, ஒருவன் தன்னை நேசிப்பது போல மற்றவர்களை நேசிக்கணும். பிறர் என்ன செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதே நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யுங்கன்னு சொல்கிறார். அப்போ அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், கனிகளை குறித்ததான ஒரு புரிந்துணர்வு நமக்கு தேவை. இந்த கனியை சாப்பிட்டால் எனக்கு நல்லது, என்னுடைய மனசுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்குது, என்னுடைய உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்குது, அதனால நான் இதை சாப்பிட்றேன். அப்போ அந்த ஒரு புரிந்து கொள்ளுதல் நமக்கு வேணும். இந்த கனி நல்ல கனி, இதை நான் சாப்பிடுவேன், சாப்பிட்டாலும் என் உடம்புக்கு எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஒரு புரிந்து கொள்ளுதல், ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். கசப்பான கனியை நம்ம சாப்பிடாம பத்திரப்படுத்தி வச்சுட்டு அதை மற்றவர்களுக்கு கொடுத்தோம்னா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அது கசப்பானதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அது ஏமாற்று வேலையாக காணப்படும். அப்போ எனக்கு எது ஒத்துக்குதோ, என்னுடைய மனசுக்கு எது புத்துணர்வை தருகிறதோ, என்னுடைய உடலுக்கு எது ஆரோக்கியத்தை தருகிறதோ, எந்த கனிகளை வேதவசனம் அங்கீகரிக்கிறதோ அந்த காரியங்களை நான் சுவைப்பேன், நான் எடுத்துக்கொள்வேன். அடுத்தது என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கனிகளை, நான் சுவைத்து பார்த்த கனிகளை நான் மற்றவர்களுக்கும் கொடுப்பேன். ஏனென்றால் ஒரு ஆப்பிள் என்கிட்ட ஒரு 3 இருக்குது. அதில் ஒரு ஆப்பிளை நல்லா சுவைத்து சாப்பிட்டுட்டேன். எனக்கு இன்னொன்று சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இன்னொன்றையும் சாப்பிட்டுட்டேன், வயிறு ஃபுல்லாகிருச்சு. இப்போ என்கிட்ட இன்னொன்று இருக்குது.
இந்த நாட்கள் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை நாளைக்கு நாளை கழித்து கூட சாப்பிட்லாம். ஆனால் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ அன்பு உள்ளவர்கள் அந்த இன்னொரு ஆப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஏனென்றால் ரெண்டு நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், எனக்கு வயிறு ரொம்பிருச்சு, திருப்தியாக இருக்குது, இப்போ நான் அதை அடுத்தவர்களுக்கு நான் கொடுப்பேன். பகிர்ந்து கொடுத்தல், கிறிஸ்தவ அன்பு என்பதே பகிர்ந்து கொடுத்தல் தான். அடுத்தவர்களுடைய தேவைகளை நாம் கவனித்து பார்த்து அவர்களுக்கு உதவி செய்தல். அப்போ நம்ம அதை அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்காம நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அது அழுகி போயிடும் இல்லையா? கையிலே வச்சுருந்தீங்க, ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தா கூட அதோடைய டேஸ்ட் மாறிடும், கலர் மாறிடும், கொஞ்ச நாள் அது வந்து கல் மாதிரி ஆயிரும், சுருங்கி போயிடும். அப்போ கனி என்பது சுவைத்து பார்ப்பதற்கும் மற்றவர்களுக்கு பகிர்வதற்கும் தான் அந்த கனிகள் படைக்கப்பட்டிருக்கிறது. அல்லது அது என்ன ஆயிரும், அழுகி கீழே விழுந்துடும், அது வந்து சாப்பிடுவதற்கு உகந்ததாக இருக்காது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தீத்து புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் 14வது வசனம், தீத்து 3வது அதிகாரம் 14வது வசனம், நம்முடையவர்களும் கனியற்றவர்களாயிராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். நற்கிரியைகள் என்பது ஒரே நாளில் டப்புன்னு வர்றதில்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்டாயிற்று, ஞானஸ்நானத்தின் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதான ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையில் இந்த நற்கனிகள், நற்கிரியைகள் அது வந்து உடனே டப்புன்னு 100% வந்துடாது. பழகணும். வேத வசனத்தின் அடிப்படையில் அதை நம்ம பழகணும். பழக பழக கனிகள் கொடுக்கிறதான அந்த காரியமும் பெருகி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கனிகளாக வரும். ஆவியின் கனிகள் 9 அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். ஞானஸ்நானத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டதான ஒரு மனுஷன், ஒரு சகோதரன், ஒரு சகோதரி உடனடியாக இந்த 9 கனிகளையும் கொடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பழக்கம் இல்லை. அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்? நற்கிரியைகளை செய்ய பழக வேண்டும். அது நம்முடைய குறைவுகளை நீக்கும், மற்றவருடைய குறைவுகளை நீக்கும். அதுதான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. நான் சம்பூர்ணமாக ஞானஸ்நானம் எடுத்த உடனேயே நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், ரட்சிக்கப்பட்ட உடனே நான் சம்பூர்ணமாகி விட்டேன் அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது. பூரணராகும்படி கடந்து போகணும். இல்லைங்க நான் இதே இடத்துல இருந்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கசப்பான கனிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு நீங்களே கசப்பான பழங்களை, கசப்பான கனிகளை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே அடுத்தவங்களுக்கு அந்த கசப்பான கனியை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிற விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ அது வந்து சுவை மிகுந்ததாக இருக்க வேண்டும். அடுத்தது அந்த கனிகள் குறைவுகளை நீக்கக்கூடிய ஒரு கனிகளாக இருக்கணும். ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக, மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்பட வேண்டும். நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற கனிகளாக இருக்க வேண்டும்.
பரிசுத்தத்தை குறித்து பேசுகிற கனிகளாக இருக்க வேண்டும். மேற்பூச்சாக பூசுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு கூடாது. காயம் வந்துருச்சு, அதை நோண்டி பீச்சு அதை உள்ளே இருக்கிற சலமெல்லாம் பிதுக்கி எடுத்து மருந்து போடக்கூடிய வலிக்க தான் செய்யும். அப்பேற்பட்ட கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை தான் உண்மையான ஒரு வாழ்க்கையாக காணப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சும்மா கனி கொடுக்கறது கனி கொடுக்கறது நம்ம பேசிட்டு இருந்தால் பார்த்தா, முதலாவது அந்த கனியை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், பொறுமை, நீடிய சாந்தம் எல்லாம் இந்த கனிகளை எல்லாம் நம்ம முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும். அடுத்ததாக அதை நமக்குள்ளே வச்சிருக்காம அதை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். அது அப்படியே அடுத்தடுத்த நபர்களுக்கு பாஸ் ஆகும். கிறிஸ்தவ மார்க்கம் இப்படி தான் உலகம் எங்கும் ஆக்கிரமித்திருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே நாம் எல்லாருமே இந்த ஆவிக்குரிய கனிகள், ஆவியின் கனிகளை கொடுப்பதில் நம்ம கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிறது. அதனுடைய ரீசன் என்னன்னா, முதலாவது நம்ம அதை அனுபவித்து அதை நோட் பண்ணி வைக்கலை, நம்முடைய மனசில் அசை போடலை, நம்முடைய மூளையில் அதை பதிய வைக்கலை. பேசுகிறோம், ஆனால் அதை பதிய வைக்கலை. சில சமயத்தில் நம்ம கனிகள் கொடுக்குறோம், பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கிறது, ஆனால் அது கசப்பான கனிகளாக இருக்கிறது. ஏன்னா நம்ம அதை டேஸ்ட் பண்ணாதனால கவர்ச்சியை பார்த்துட்டு இது நல்லா தான் இருக்கும், இதனுடைய கலர் சரியாக தான் இருக்குது, ஆப்பிள் மாதிரி தானே இருக்குதுன்னு கொடுக்குறோம். ஆனால் அது கசப்பான கனிகளாக இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவான ஆவியின் கனிகளை நாம் சுவைக்க வேண்டும், அதை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அது இனிப்பா கசப்பா இருக்கிறதா என்று சொல்லி நம்ம அதை பகுத்து பார்க்க வேண்டும். ஒரு சில பேர் அனுபவத்தினால இது இனிப்பாக தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அங்கே அவர்களுடைய அனுபவம் தோற்று போயிடும். அது கசப்பான கனியாக இருக்கும். அந்த சகோதரனுடைய வாழ்க்கையே முழுக்க முழுக்க கசந்து போயிடும். அப்படி இருக்கவே கூடாது. எந்த ஒரு கனியாக இருந்தாலும் சரி, அது ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் பரிசுத்தமாக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை அபியாசப்படுத்தி சுவைத்து பார்த்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். சில நேரத்தில் தவறான நபர்களிடத்தில் நம்ம சரியான கனிகளை கொடுப்போம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இளம் வயதுள்ள விதவைகள் பாருங்கள். இளம் வயதுள்ள விதவைகள் நம்முடைய சபையில் இருக்கலாம். சபையின் மூலமாக அவர்களுக்கு உதவிகள் செய்யப்பட வேண்டும். சபையின் மூலமாக திக்கற்ற பிள்ளைகளுடைய காரியங்கள் கண்காணிக்கப்பட வேண்டும். இல்லை, என்கிட்ட அன்பு நிறைய இருக்குது, நான் அதை சுவைச்சு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு இளம் வயதுள்ள விதவைக்கு தனிப்பட்ட முறையாக போய் நான் உதவி பண்ணுறேன்னா அது பின்னால் சிக்கலாயிரும். திக்கற்ற பிள்ளைகளுடைய விஷயத்துலேயும் அப்படித்தான். சபை மூலமாக செய்ய வேண்டிய உதவிகள் அனைத்தும் சபை மூலமாகத்தான் செய்யப்படணும். ஒரு சில நேரங்களில் தனிநபர்கள் தனிப்பட்ட முறையில் சகோதரர்கள் உதவிகளை செய்கிறார்கள். நல்ல அருமையான சந்தோஷமான விஷயங்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அது சரியான சுவையோடு ஆரோக்கியத்தோடு எந்த விதமான பாதிப்பையும் உண்டாக்காமல் அது சென்று சேர்கிறதா, அது பலனை கொடுக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
ஏனென்றால் அந்த உலகத்தால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த 2025 வருடத்தில் நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த 2025 வருடம் குறைவுகளை நீக்குகிற ஒரு வருடமாக இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களுடைய குறைவுகளை நீக்குகிற அதே சமயத்தில் நாம் நம்முடைய ஆவிக்குரிய குறைவுகளையும் சரி செய்து பரிசுத்தமுள்ளவர்களாக இன்னும் முன்னேறி செல்ல வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. வசனத்தை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால ஒருத்தர் பரிசுத்தமாகவே முடியாது. அந்த வசனத்தின்படி நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால்தான் நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை அடைய முடியும், மகிமையின் மேல் மகிமையை அடைய முடியும், நம்ம தேவனை தரிசிக்க முடியும். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இன்னும் நிறைய வசனங்கள் இதில் இருக்கிறது. குறைவான நேரமானதுனால நான் இதை முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் மற்ற வசனங்கள் எல்லாம் இதோடு கூட கோர்வைப்படுத்தி பல உதாரணங்களை உபயோகப்படுத்தி நீங்கள் இதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம் இந்த செய்தி. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினால் இருதயத்தினாலே மகிமை உண்டாவதாக. இந்த New Covenant Doctrine என்கிறதான புதிய உடன்படிக்கை உபதேசம் என்கிற இந்த யூடியூப் சேனல்லே பல பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தயவு செய்து பழைய பதிவுகள் எல்லாம் பாருங்கள். இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நியாயமான கேள்விகளும் நீதியான பதில்களும் என்கிற தலைப்பிலே பல கேள்விகளுக்கு வேத வசனத்தின் அடிப்படையிலே பதில்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பைபிள் ராஜாக்கள் என்கிற தலைப்பிலே அரசியல் கட்டுரைகள் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்து ரகசியங்கள் என்கிற தலைப்பிலே ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கிறது. எனவே நீங்கள் பழைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெறும்படி கிறிஸ்து இயேசுவின் மூலம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வட மாநிலங்களில் நடக்கிற ஊழியங்கள், சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறதான பல ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறவும், தேசமெங்கும் சமாதானம் நிலவவும், நம்முடைய தலைவர்கள் சரியானபடி தேசத்தை வழிநடத்தவும், மக்களும் சரியானபடி வரி செலுத்தி தங்களுடைய கடமைகளை சரியானபடி இதோ நியாயமாய் நடப்பிக்கவும், இப்படி எல்லா காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இயற்கை பேரழிவுகள், பல இயற்கை பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே ஆங்காங்கு போர்கள் புதிது புதிதாக ஆரம்பிக்கிறது. பல பிரச்சனைகள், அதே போல தொற்று நோய்கள் புதிதாக முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லாவற்றுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். முழங்கால் படியிட்டு தாழ்மையோடு நம்முடைய தலைகளை தாழ்த்தி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நாம் பயத்தோடு நடுக்கத்தோடு நாம் ஜெபம் செய்ய வேண்டும். அந்த ஜெபத்தெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னும் அநேகம் பேருக்கு சுவிசேஷத்தை நாம் எடுத்து செல்ல வேண்டும். சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிற விஷயத்திலே ஜாக்கிரதையாக இருப்போம். அரசாங்கத்தின் மூலமாக கிறிஸ்தவ மார்க்கமானது பல இடங்களுக்கும் எடுத்துச் செல்லப்படத்தக்கதாக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தனிப்பட்ட முறையிலே பல காரியங்களை செய்வது மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் கோரேஸ் போன்றதான ஒரு ராஜா எழும்பும் பொழுது அல்லது அரசாங்கங்கள் இந்த கிறிஸ்தவ மார்க்கம்தான் இறுதி தீர்வு என்று சொல்லி உணரும் பொழுது இந்த சுவிசேஷ பணியானது மிக எளிமையாக அமைந்துவிடும். எனவே இந்த சுவிசேஷ பணியை அரசாங்கம் எடுத்துச் செல்ல நாம் ஜெபிப்போம்.
பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் மகிமை உண்டாவதாக.